கடந்த நாலு வருஷமாக சும்மா இருந்துட்டு செயல்படாத முதலமைச்சராக இருந்துட்டு இன்னைக்கு திடீர்னு ஒரு ஞானோதயம் வந்த மாதிரி உங்களுடன் ஸ்டாலின்னு மக்களை சந்திக்கிறது கிளம்பியிருக்கிறார். எதற்காக? இந்த நாலு வருஷம் அவருடைய நிர்வாக திறமையின்மை, இந்த நாலு வருஷம் நடந்த ஊழல்கள், இந்த நாலு வருஷம் நடந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்து சொல்கிறதுக்காக ஸ்டாலின் போயிருக்காருன்னு நினச்சா அதுதான் தப்பு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு மக்களை குழப்பும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு முழுமையான செயலிழந்த ஆட்சியாக தான் இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் அவர்கள் அவர் போய் மக்கள்கிட்ட சொல்லலாம், அம்மா சாரிம்மா ஒரு பையன் இறந்துட்டார், இது வந்து சொல்கிற பேச்சா? அது ஒரு முதலமைச்சர் சொல்கிற பேச்சா? அது அது சட்டம் ஒழுங்க காவல்துறை தன்னுடைய கையில் வச்சிருக்கிற சொல்கிற பேச்சா? அது மொத்தமாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. அதே போல் விலைவாசி உயர்வு, எங்கே பார்த்தாலும் சொத்து வரி உயர்வு, அதே மாதிரி பத்திர கட்டண வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இப்படி மக்கள் மேலே உயர்வு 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 வரி உயர்வை இந்த நாலு வருஷத்தில் செயல்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க நாலு வருஷத்தில் சொன்ன எதை கூட செயல்படுத்தலை. கிட்டத்தட்ட அவருடைய வாக்குறுதிகள் ஒரு பெரிய புக்லெட்டாக கொடுத்தார். ஆனால் அது எல்லாமே இன்னைக்கு ஜீரோவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது எல்லாம் தோல்வியை மறைப்பதற்காக இன்றைக்கு மக்களிடத்துல நான் போய் மக்கள்கிட்ட சமாதானப்படுத்துகிறேன் அல்லது மக்கள்கிட்ட என்னுடைய ஆட்சியினுடைய தோல்வியை சொல்ல போறேன்றதாக கிளம்பியிருக்கிறார். ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி காத்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக மக்கள் ஒரு பெரிய பேரிடையை அவர் கொடுக்க போகிறார்கள். மக்கள் திமுகவை வெளியில் அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறார்கள். மக்கள் திமுக மேலே ஒரு மிகப்பெரிய கோபத்தில் இருந்து கொண்டிருக்கார். இன்னைக்கு நான் சத்தியமங்கலம் கா ஃபாரஸ்ட் பக்கம் போயிட்டு வந்தேன். அவர் சொன்னார் சமூக நீதி விடுதின்னு. ஆனால் அது விடுதி மாணவர்கள் தங்குவதற்கு எந்த லாய்க்கில்லாத விடுதியாக இருக்கிறது. அந்த விடுதியில் எந்த வித அடிப்படை வசதிகளும் இல்லை. நான் இன்னும் போகலான் இருக்கிறேன் பல விடுதிகளுக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய வைஸ் சேர்மனாக இருக்கும்பொழுது பல விடுதிகளை பார்த்துருக்கேன். அந்த விடுதிகளினுடைய சூழ்நிலையெல்லாம் அவ்வளோ கேவலமாக இருக்கும். அந்த விடுதிகளில் மாணவர்கள் தங்க முடியாத சூழ்நிலை, அவர்கள் சரியான உணவு இல்லை, சரியான குடிநீர் வசதி இல்லை. ஆனால் அதுக்கு பேர் சமூக நீதி விடுதிகள்னு பேர் மட்டும் மாற்றிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த நாலு ஆண்டு ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்காக, தோல்வியிலிருந்து அதை தன்னை காத்து கொள்வதற்காக மக்களிடத்துல போயிருக்கிறார். ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். மக்கள் அவருக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.
இந்த மகளிர் உரிமை தொகையில பல்வேறு குழப்பங்கள் நிலவிட்டு வந்த நிலையில இன்னைக்கு வந்து அதுல பல்வேறு புதிய தளர்வுகளை அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சு மறுபடியும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு
ஆனால் நான் அவர் என்ன சொன்னார், ஃபஸ்ட்டு ஆட்சிக்கு வரும்பொழுது, அதாவது தேர்தல் வாக்குறுதியில் அனைத்து குடும்ப இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபா கொடுப்போம் அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு பல கண்டிஷன்ஸ் பல கண்டிஷன் வச்சு பல பேரை கழித்து ஒரு எழுபதாயிரம் பேருக்கு கொடுக்குறேன்னு வந்தார். எழு எழுபது லட்சம் பேருக்கு கொடுக்குறேன்னு வந்தார். அப்புறம் அதுலேயும் நிறைய பேர் பிரச்சனை பண்ண பிறகு அப்புறமா கொஞ்சம் பேருக்கு கொடுக்குறேன்னு வந்தார். ஆனால் அந்த தொகையும் மக்களுக்கு முழுமையாக போய் சேரல. அதாவது இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் மக்களை தேர்தலுக்காக ஏமாற்றுவதற்காக இன்றைக்கு பல்வேறு யுக்திகளை கையாண்டு கொண்டிருக்கிறாங்க.
கூட்டணி ஆட்சியில திரு அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி தான் சொல்றாரு. எடப்பாடியார் வந்து தனித்து நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாரு. ஒரு முரண்பாட்டான கருத்தா இருக்கு.
ஆனால் அண்ணா, இதுக்கு எல்லாமே எங்களுடைய மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களும் மரியாதைக்குரிய திரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதற்கு பதில் சொல்லிட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க. இதில் தொடர்ந்து இந்த கொஸ்டினை வந்து ஏன் கேட்குறீங்கன்னு எனக்கும் தெரியல. இதற்கான விளக்கங்களை சொல்லிவிட்டார்கள். நான் ஒன்று கேட்குறேன், ஸ்டாலின்கிட்டயோ அல்லது திருமாவளவன்கிட்டயோ ஏன் இந்த கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அல்லது கம்யூனிஸ்ட், தினந்தோறும் கம்யூனிஸ்டுகள் வந்து திமுகவை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய ஆட்சியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருமாவளவன் தினந்தோறும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லது வைகோ அவர்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறாரா இல்லையா என்பது தெரியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கூட்டணியை உடையிற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் யாருமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் இருக்கிறது.